Hello friends.
ராஜியும் கதிரும் காரை விட்டு இறங்குறாங்க. ராஜி அண்ணே கதிரை அடிக்கிறாங்க. பாக்யலட்சுமி, நிறுத்துங்க, நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன், அவங்க ரெண்டு பேரும் விரும்புறேன்னு சொன்னாங்க. சக்திவேல், ராஜி கொண்டுட்டு வந்த பண நகையெல்லாம் எங்க? கதிர் சொல்றாங்க, அது செலவாயி போச்சு. சக்திவேல் கேக்குறாரு, நீயும் உங்க அப்பாவும் பணத்தை அமுக்கிட்டீங்களா? இதுக்கு தான் கல்யாணம் பண்ணியா? பாண்டியன், திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ணிக்கிட்டு எனக்கு கெட்ட பேரை வேற வாங்கி கொடுக்குறியாடா கதிர் சொல்லிட்டு அடிக்கிறாங்க கதிரை. பணத்தை ஒளிச்சு வச்சிருக்க சொல்லுடா. கதிரையும் ராஜியையும் வீட்டுல சேர்த்துக்கிறாங்களான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். இன்று பதினொன்னு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை, தை மாதம் இருபத்தெட்டாம் தேதி. இன்றைய ராசி பலன்: மேஷம் மறதி, ரிஷபம் தடை, மிதுனம் உயர்வு, கடகம் மேன்மை, சிம்மம் பக்தி, கன்னி இன்பம், துலாம் ஓய்வு, விருச்சிகம் கஷ்டம், தனுசு லாபம், மகரம் தனம், கும்பம் போட்டி, மீனம் கவனம். நாளை சந்திக்கலாம்.